வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் KUTHIRAIMARK channel. நண்பர்களே, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி அஞ்சு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ரா நம்பர் நூற்றி இருபத்தி எட்டுக்கான கெஸிங்கை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதல் முறையாக இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய கெஸிங் வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்து ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி கணிப்பு என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று ரிசல்ட் என்ன, நம்ம கெஸிங் என்ன மேட்சாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, நேற்று ஸ்ரீசக்தி ரிசல்ட்டு அறுநூற்றி பன்னெண்டு, ஆறு ஒன்று ரெண்டு ரிசல்ட்டு. நண்பர்களே, ஏபிசி போர்ட்லேயே பி போர்டில் ஒன்றும் சி போர்டில் ரெண்டும் பிசி பன்னெண்டு ஒரு செம்மையான சிறப்பான கெஸிங்கை கொடுத்துருக்கு நண்பர்களே. பிசி பன்னெண்டு பாஸ் ஆகிருக்கு, ஒரு மாசான கெஸிங் நண்பர்களே. நண்பர்களே, இங்கே டேட்டை வச்சு சொல்லியிருந்தேன், டபுள் ஒன்று வந்திருக்கு. ஏற்கனவே ஒன்று பி போர்டில் இருபத்தி இருபது நாளாக பெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ரிமைண்டர் பண்ணியிருந்தேன். நம்ம சொன்ன மாதிரியே மாறாமல் மிஸ் ஆகாமல் ஒன்று பாஸ் ஆயிருந்துச்சு நண்பர்களே. பி போர்டில் ஒன்று ஒரு செம்மையான வின்னிங் கொடுத்துருந்தோம் நண்பர்களே. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசி ஏசியில் பிசி பன்னெண்டு ஒரு சிறப்பான காம்பினேஷன் எடுத்திருக்கோம். நான் ரெகுலராக சொல்கிற மாதிரி தான் ரிசல்ட்டு எந்த மாதிரியான காம்பினேஷனில் கொடுக்குறானோ அதே காம்பினேஷனில் தான் ஏபிபிசி நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். ஒரு செம்மையான வின்னிங் தான் நண்பர்களே நேற்று நம்ம கொடுத்தது. நண்பர்களே, பெஸ்ட்டு காம்பினேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட்டு காம்பினேஷனில் ஒன்று எட்டு கொடுத்துருந்தோம். பி போர்டு ஒன்று ஒரு அற்புதமான வின்னிங் நண்பர்களே, சிறப்பான வின்னிங் தான் இன்றைக்கி பொறுத்தவரையிலையும். நண்பர்களே, ஓவராலாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பிசி பன்னெண்டு ஒரு செம்மையான வின்னிங்கு. பெஸ்ட்டு காம்பியில் ஒன்று பி போ A board B board pass ஆகிருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபரு வியூவர்ஸு ஒன்று ரெண்டு பிசி பன்னெண்டு வச்சு பா வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து வியூவர்ஸுக்கும் அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும் நம்ம KUTHIRAIMARK channel மூலமாக வாழ்த்துக்களையும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, என்றைக்கு கெஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம் வாங்க. நண்பர்களே, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி அஞ்சு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ரா நம்பர் நூற்றி இருபத்தி எட்டுக்கான கெஸிங்கை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் நண்பர்களே. நூற்றி இருபத்தி எட்டு ட்ரா நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ட்ரா நம்பர்லேருந்து ரிசல்ட்டு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. நிறையா டை நிறையா நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரா நம்பரில் இருக்கக்கூடிய நம்பர்ஸு ஏ போர்ட்லேயோ பி போர்ட்லேயோ சி போர்ட்லேயோ ஏபிபிசி ஏசிலேயோ உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். ஸோ அதனால் ட்ரா நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரிஜினல் நம்பராகவோ பவராகவோ உங்களுக்கு ரிச கெஸிங்கில் வந்துச்சு அப்படின்னா மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, பன்னெண்டு ஜீரோ ரெண்டு இருபத்தி அஞ்சு ரெண்டு பி போர்டில் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்குது நண்பர்களே. அஞ்சுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ டேட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அஞ்சு உங்கள் கணிப்பில் வருதுன்னு பார்த்துங்க. வந்துச்சுன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே ப்ளே பண்ணுங்கள் நண்பர்களே, மிஸ் பண்ணிடாதீங்க.
ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாகவே என்னோடய கணிப்பில் தெரியுது நண்பர்களே. நண்பர்களே, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபத்தி எட்டு ட்ரா நம்பரில் ஒன்று ஏ போர்டில் சி போர்டில் இருபத்தி ஏழு நாலு, ரெண்டு பி போர்டில் இருபத்தி அஞ்சு நாலு, எட்டு ஏ போர்டில் எட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது நண்பர்களே. ஸோ உங்களுக்கு ட்ரா நம்பர்லேயும் என்ன நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, எத்தனை நாள் பெண்டிங்கில் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இங்கே கொடுத்துருக்கிற நம்பர்ஸ் உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா தயவுசெய்து மிஸ் பண்ணிடாதீங்க. தாராளமாக ஸ்ட்ராங்காகவே ப்ளே பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஏன்னா எனக்கு கெஸ்ஸிங்ஸ் அப்படி தான் வருது நண்பர்களே, அதனால் நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். ஓகே நண்பர்களே, ஏபிசி என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஏ போர்டில் எட்டு ஏழு அஞ்சு மூணு, பி போர்டில் ஒன்று நாலு ரெண்டு அஞ்சு, சி போர்டில் ஒன்று மூணு அஞ்சு ஒம்பது. எனக்கு ஏ போர்டில் மூணு, பி போர்டில் அஞ்சும், சி போர்டில் ஒம்போதும் சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன் நண்பர்களே. எனக்கு ரிப்பீட்டடாக கிடைச்சதுனால சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன், ரெகுலராக சொல்கிறது தான். இங்கே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஏ போர்டில் எட்டு வந்து எட்டு நாள் ஆகுது, ஏழு வந்து பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அஞ்சு வந்து பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, மூணு வந்து பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது நண்பர்களே. பி போர்டில் ஒன்று நேற்று தான் ரிசல்ட்டில் அடிச்சிருந்தான், ஒரு நாள் பெண்டிங். பட் நம்மளோட ரிச நம்மளோட கணிப்பில் ரிப்பீட்டடாக வருதுங்கிறதுனால ஒன்று நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து பெண்டிங் நம்பரை வச்சு நாம் கெஸ்ஸிங் கொடுக்குறதில்ல நண்பர்களே. நம்ம கெஸ்ஸிங் நம்பரை எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறத இங்கே நான் மென்ஷன் பண்ணி காட்டுறேன் நான் உங்களுக்கு. பி போர்டில் நாலு பத்து நாளாக ஆகுது, பி போர்டில் ரெண்டு இருபத்தஞ்சி நாள், அஞ்சு பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது நண்பர்களே. சி போர்டில் ஒன்று இருபத்தி ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, மூணு பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அஞ்சு பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது, ஒம்பது அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது நண்பர்களே. ஓகே நண்பர்களே, பெண்டிங் நம்பர்ஸில் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக ஏதாவது நம்பர் கிடைச்சா தயவு செய்து அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, நான் இங்கே கொடுத்துருக்கிற கணிப்பு முழுக்க முழுக்க என்னோடய தனிப்பட்ட கணிப்பு நண்பர்களே. உங்கள் கணிப்போட என்னோடய கணிப்பு ஒத்து போணுச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா இதை ஒரு கணிப்பு வீடியோ மட்டும் எடுத்துக்கோங்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஏபிபிசி என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஏபிபிசிஏசியில் ஏபி எட்டு ஒன்று ஏழு நாலு அஞ்சு ரெண்டு மூணு அஞ்சு ஏழு ரெண்டு எட்டு அஞ்சு, பிசியில் ஒன்று ஒன்று நாலு மூணு ரெண்டு அஞ்சு அஞ்சு ஒம்பது நாலு ஒம்பது நாலு ஒன்று, ஏசியில் எட்டு ஒன்று நாலு மூணு அஞ்சு அஞ்சு மூணு ஒம்பது எட்டு அஞ்சு ஏழு ஒன்று. நண்பர்களே, நான் கொடுத்துருக்க இந்த ஏபிபிசி ஏசியில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ நாளைக்கு வின்னிங்கில் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. நாம் அப்படி தான் வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் நம்பர்ஸ் எடுத்திருக்கோம். ஓகே நண்பர்களே, நம்ம கொடுக்குற கெஸ்ஸிங் வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ எண்டில் உங்களுக்கு ஒரு நல்ல நம்பரோ இல்லை ஒரு நல்ல ஐடியாவோ கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு பார்க்கும்போது நான் சொல்கிற ஒரு சில ஐடியாஸ் உங்களுக்கு ரீச் ஆகாமல் போயிடலாம் நண்பர்களே. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஓகே நண்பர்களே, my strong digit என்னங்கிறத பார்த்துருவோம்.
நண்பர்களே, my strong டிஜிட்டில் எட்டு ஒன்று நாலு, எட்டு ஒன்று ஆறு, எட்டு ஒன்று ஏழு, எட்டு நாலு ஏழு, எட்டு நாலு ஆறு, ஒம்பது ரெண்டு ஏழு, ஒம்பது ரெண்டு நாலு. நண்பர்களே, இங்கே my strong டிஜிட்டில் நான் உங்களை எந்த வகையிலையும் கன்ஃபியூஸ் பண்ணல. இங்கே எட்டு ஒன்று நாலு ரெண்டு இதெல்லாம் வந்து ஏற்கனவே நான் ஏபி போர்டில் கொடுத்துட்டேன். இங்கே நான் உங்களுக்கு மாற்றி கொடுத்துருக்க நம்பர்ஸை சி போர்டில் மட்டும் நாலு ஆறு ஏழு நான் உங்களுக்கு எனக்கு ஸ்ட்ராங்காக கிடச்சதுனால அந்த நம்பரை இங்கே நான் ரிப்பீட்டடாக கொடுத்துருக்கேன் நண்பர்களே. நண்பர்களே, ஸ்ட்ராங் டிஜிட்டை கொஞ்சம் கவனமாகவே பார்த்துக்குங்க. ஏன்னா எப்படி வேணாலும் இன்றைக்கி ஆட்டம் மாறலாம். ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நானும் நம்பர்ஸை இங்கே மாற்றி கொடுத்துருக்கேன் நண்பர்களே. ஸோ அதனால் இன்றைக்கும் ஒரு சிறப்பான ரிசல்ட்டை கொடுப்போம் அப்படிங்கிறதுல எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது. ஸ்ட்ராங் டிஜிட்டை கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகே நண்பர்களே, ஆல் போர்டு என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஆல் போர்டில் அஞ்சு ஒன்று எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் அஞ்சு ஒன்று ஆல் போர்டில் எடுத்திருக்கேன். அஞ்சு ஒன்று பெண்டிங்லேயும் ரொம்ப நாளாக இருக்குது. ஸோ அஞ்சு ஒன்று ஆல் போர்டில் எடுத்திருக்கேன் நண்பர்களே. உங்கள் கணிப்பில் வருதாங்கிறத ஒரு முறை செக் பண்ணிக்கங்க. வந்துச்சுன்னா ஸ்ட்ராங்காகவே ப்ளே பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, ட்ரா ட்ரிக் என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ட்ரா ட்ரிக்கில் ஒன்று ஏழு ஒன்று, ஒன்று ஏழு மூணு, ஒன்று ஏழு நாலு, ஒன்று நாலு ஏழு, ரெண்டு அஞ்சு நாலு, ரெண்டு நாலு அஞ்சு. நண்பர்களே, இங்கே ட்ரா ட்ரிக்லையும் உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணாமல் எந்த நம்பர் உங்களுக்கு ஏபிசி போர்டில் வருதோ அந்த நம்பரை நான் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் கொஞ்சம் ஆல்டர்ட் பண்ணி கொடுத்துருக்கேன் நண்பர்களே. எனக்கு ட்ரா நம்பரில் என்ன நம்பர் பாசிபிளாக இருக்கோ அந்த நம்பரை மட்டும் டைரெக்டாகவோ இல்லை பவராகவோ எடுத்து நான் உங்களுக்கு ப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஒரு காம்பினேஷனாக கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த நம்பரை தாண்டி வேறு நம்பர் ஏதாவது ட்ரா ட்ரிக்கில் கிடச்சிச்சு அப்படின்னா ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன், நம்ம கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற வியூவர்ஸுக்கோ இல்லை நம்ம சப்ஸ்கிரைபருக்கோ அது ஒரு நல்ல ஹெல்ப்பாக இருக்குது நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ட்ரா ட்ரிக்லையும் நாளைக்கு ஒரு செம்மையான சிறப்பான வின்னிங்கை எக்ஸ்பெக்ட் பண்ணுற நண்பர்களே. கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே நம்ம இந்த நம்பரை எடுத்துருக்குறோம். ஓகே நண்பர்களே, பெஸ்ட்டு காம்பினேஷன் என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, பெஸ்ட்டு காம்பினேஷனில் எனக்கு கிடைச்சிருக்கிற நம்பர் அஞ்சு நாலு ஐம்பத்தி நாலு பெஸ்ட்டு காம்பினேஷனில் கிடச்சிருக்கு. உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வருதுன்னு பாருங்கள். வந்துச்சுன்னா தாராளமாக ப்ளே பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கு ஒரு பயனுள்ள நல்ல வீடியோவாக அமைஞ்சிருக்கும்.
நம்ம சேனலுக்கு தொடர்ந்து நல்ல ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டுருக்கீங்க. புது வியூவர்ஸ் வரீங்க, சப்ஸ்கிரைபர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்ருக்கீங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். நம்ம வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலிமா நம்மளுக்கு சப்ஸ்கிரைபரோ வியூவரோ நம்மளுக்கு நம்ம சேனலுக்கு வரட்டும் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளைக்கு ஒரு நல்ல சிறப்பான கெஸ்ஸிங்கோடையும் ஒரு செம்மையான ரிசல்ட்டோடையும் நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KUTHIRAIMARK CHANNEL. நன்றி நண்பர்களே, வணக்கம்.